அன்பர்களே வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கக்கூடிய மாந்திரிக பயிற்சி என்னென்னா வசிய யந்திரம். அதாவது ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையில் பிரச்சனை வருகிறது. அதே மாதிரி காதலன் காதலி, நண்பர்களுக்கு இடையே, தாய் தகப்பனுக்கு இடையே, அதே மாதிரி பெற்றோர்களுக்கும் பிள்ளைங்களுக்கும் இடையில பிரச்சனைகள் வரும். இது வராமல் இருக்கணும் அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்டிப்பாக ஒற்றுமை என்பது வேணும், புரிதல் தன்மை அப்படின்பது வேணும். ஆனால் இப்போ உள்ள காலத்தில் அவரவர் தனிப்பட்ட முயற்சினால் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் இல்லாமல் மன சஞ்சலத்துடன் பிரச்சனைகளுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி பிரச்சனைகளை வாழ்ந்து கொண்டிருக்கிறனால பாதிக்கப்படுறது என்னமோ அவங்கள நம்பி இருக்கக்கூடிய பிள்ளைங்க தான் பாதிக்கப்படுறாங்க. அவங்களுக்குள்ளேயும் சரியான ஒரு ஒற்றுமையாக இல்லாமல் ரொம்ப பெரிய பெரிய கோர்ட்டு கேஸ் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி அதிகமான பிரச்சனைகள் உண்டாகிக்கிட்டு இருக்கு. இதை தடுப்பதற்கு ஒரு எளிமையான ஒரு முறை என்ன அப்படின்னா வசிய மருந்து அப்படிங்கிறது ஒரு முறை. ஒரு சிலவங்க வசிய மருந்து சைவ முறையும் இருக்குது, அசைவ முறையும் இருக்குது, அதாவது கருமுறை, சரிங்களா? இதில் சைவ முறைப்படி கொடுக்கும் பொழுது வேலை செய்ய சிறிது நாட்கள் ஆகும். அதாவது ஒரு 9 நாட்கள், 21 நாட்கள், அந்த மாதிரி சிறிது நாட்கள் கால அவகாசம் ஆகும். ஆனால் கருமுறைப்படி செய்த அசைவம், சரிங்களா, அந்த முறைப்படி செய்த மருந்து நம்ம உள்ளீடு மருந்து கொடுக்கும்போது, வசிய மருந்து கொடுக்கும்போது உடனே வேலை செய்யும். ஒரு 9 நாட்களுக்குள்ளே அல்லது ஒரு 5 நாட்களுக்குள்ளே, 3 நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு அந்த மாற்றம் தெரியும், சரிங்களா? ஆனால் கருமுறைப்படி நம்ம வசிய மருந்து கொடுக்கறதுனால ஒரு சிலவங்களுக்கு பின் விளைவுகள் வரலாம், சரிங்களா? அது நீங்களே பார்த்துருப்பீங்க. வசிய மருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஆள் ரொம்ப மெலிஞ்சு போயிடுவாங்க, ஒல்லியாக மெலிஞ்சு போயிடுவாங்க. அதே மாதிரி நாளடைவில் அவங்களுக்கு வயிறு வலி, அதாவது இந்த கிட்னி பக்கம் இருக்கக்கூடிய அந்த சைடு வயிறுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பகுதியில் அதிகமான வலி ஏற்பட ஆரம்பிக்கும், சரிங்களா? சரியாக அவங்களால சாப்பிட முடியாது, சரியாக ஒரு சிந்தனையை அவங்களால பண்ண முடியாது. ஒரு வேலை செய்கிறாங்கன்னா அந்த வேலையை சரியாக செய்ய முடியாது. அந்த வேலையை ஒரு வேலை செய்ய போய் அந்த வேலையை மறந்துட்டு அங்கேயே உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி உண்டு, சரிங்களா? அதனால் கருமுறைப்படி மருந்து கொடுக்கறது நான் தவறுன்னு சொல்லலை, ஒரு சிலவங்களுக்கு சில பின்விளைவுகளை உண்டு பண்ணி கொடுக்கும். ஆனால் சைவ முறைப்படி நீங்கள் மருந்து கொடுக்கறது எந்த விதமான பின்விளைவுகளும் ஏற்படாது. சரிங்களா? இப்போ நான் கொடுக்கறது சைவ முறைப்படி ஒரு முறை. சரிங்களா? இதுக்கு ஒரு எந்திரம் இருக்குது, அதை நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிக்கிறேன். அந்த எந்திரத்தை சுத்தமான சந்தனம், அதாவது நீங்கள் கடையில் விற்கக்கூடிய அந்த தூள் கிடையாது, ஒரிஜினல் சந்தன மரம் இருக்குல்ல, சந்தன கட்டைன்னு சொல்லுவாங்க, அதில் தயார் செய்யப்பட்ட ஒரிஜினல் சந்தனத்தில் நீங்கள் நான் சொல்லக்கூடிய அந்த எந்திரத்தை வரைஞ்சி தெளிவாக வரைகிறது எப்படி அப்படின்னா, நீங்கள் வந்து சந்தன கட்டை கொண்டு வரையலாம், அந்த குச்சி கொண்டு வரையலாம், அல்லது ஊதுபத்தி குச்சி கொண்டு வரையலாம், அல்லது நீங்கள் வெத்தலை காம்பு கொண்டு வரையலாம். சரிங்களா? அல்லது உங்களோட மாந்திரிக சம்மந்தமான எழுதுகோள் அந்த மாதிரி இது இருந்தால் கூட அதை வச்சு கூட நீங்கள் இந்த சந்தனத்தின் மீது நீங்கள் வரையலாம். இதை நான் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத நான் முழுமையாக விளக்கமாக சொல்கிறேன், கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதாவது ஒரு தாம்பழத்தட்டின் மீது நீங்கள் இந்த சந்தனத்தூளை பரப்பி அந்த சந்தனத்தின் மீது நீங்கள் ஊதுபத்தி குச்சி கொண்டோ இல்லை நான் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு பொருள் கொண்டு அந்த எந்திரத்தை அந்த சந்தனத்தின் மீது நீங்கள் வரையணும். சரிங்களா? வரைஞ்சிட்டு உங்களுக்கு முன்பாக, அதாவது நீங்கள் கிழக்கு முகமாக உட்காந்துருக்கணும், உங்களை பார்த்து அந்த தாம்பழத்தட்டு விளக்கு எல்லாம் இருக்கணும். உங்களுக்கு முன்பு ஒரு விளக்கு, ரெண்டு பத்தி குச்சி பத்தி பொருத்தி வச்சு நீங்கள் தூப தீபம் காட்டி உங்கள் தெய்வத்தை, விநாயகர் பெருமான், உங்களுடைய தெய்வம் என்னென்ன உண்டோ எல்லாத்தையும் நீங்கள் வழிபாடு பண்ணதுக்கப்புறம் இதை நீங்கள் ஆரம்பிக்கணும். இதை ஆரம்பிக்கிற நாள் என்னைக்கு பண்ணலாம் அப்படின்னா, அமாவாசை அன்னைக்கு பண்ணலாம், வளர்பிற வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பண்ணலாம், ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு பண்ணலாம், அதே மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு பண்ணலாம். சரிங்களா? தேய்பிறை அன்னைக்கு நீங்கள் பண்ண வேண்டாம். தேய்பிறை வரக்கூடிய நாட்களில் நீங்கள் பண்ண வேண்டாம். அமாவாசை, பௌர்ணமி, வளர்பிறை வெள்ளிக்கிழமை அல்லது வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை, இது மாதிரி நீங்கள் பண்ணலாம். சரிங்களா? இது நீங்கள் எந்த நேரத்தில் பண்ணணும் அப்படின்னா, கட்டாயம் சொல்லப்போனால் இது வந்து நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணலாம், அல்லது குரு ஓரை சுக்கிர ஓரை வரக்கூடிய நேரங்களாக கணிச்சு நீங்கள் பார்த்து பண்ணலாம். அது எப்படி கணிக்கணும் அப்படின்னா, நீங்கள் கேலண்டரை நீங்கள் பார்த்தாலே தெரியும். அதிலே உங்களுக்கு குரு ஓரை சுக்கிர ஓரை எவ்வளோ நேரத்தில் இருக்குது அப்படிங்கிறத சூரிய உதயத்தை கனெக்ட் பண்ணி நீங்கள் கணிச்சிக்கலாம். சரிங்களா? ரொம்ப கஷ்டம் கிடையாது, ஈஸியான ஒரு எளிமையான ஒரு முறை தான். சரி, இப்போ வாங்க பதிவில் போவோம். இப்போ நீங்கள் தாம்பூலத்தட்டில் சந்தனத்தை பரப்பி எந்திரத்தை நீங்கள் போட்டுட்டீங்க. விளக்கு தீபம் ஏற்றியாச்சு, தூப தீபம் காமிச்சாச்சு, தூபம் தீபம் கற்பூரம் நீங்கள் ஆரத்தி காமிச்சிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை, அதாவது ஓம் நமோ பகவதே மங்களேஸ்வரி சர்வ முக ராஜனி சர்வகரம் மாதங்கி குவரிகே லகு லகு வசம் குரு குரு ஸ்வாகா. இதுதான் இந்த மந்திரம். மறுபடியும் ஒரு வாட்டி சொல்கிறேன். ஓம் நமோ பகவதே மங்களேஸ்வரி சர்வ முகராஜனி சர்வகரம் மாதங்கி குபரிக்கே லகு லகு வசம் குரு குரு ஸ்வாகா. இந்த மந்திரம் தான். சரிங்களா? இதில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, தாம்பலத்தட்டில் சந்தனத்தூள் நீங்கள் அந்த பொடியை நீங்கள் நல்லா பரப்பிட்டு இந்த எந்திரம் எழுதிட்டீங்க. எந்திரத்துக்கு கீழே அதே மாதிரி ஊதுபத்தி குச்சை வச்சு இந்த மந்திரத்தை எழுதி, இந்த மந்திரத்தில் நீங்கள் நல்லா பாருங்கள், மாதங்கி குபரிக்கே அப்படின்னு வருது இல்லை, அந்த குபரிக்கே அப்படிங்கிற அடுத்த இதில் யார் உங்களுக்கு வசமாகணுமோ, இப்போ இன்னார் மகள் இன்னார், இன்னார் மகன் இன்னார்க்கு லகு லகு வசம் குரு குரு ஸ்வாகா அப்படிங்கிறது நீங்கள் சேர்த்துக்கணும். சரிங்களா? சேர்த்துக்கிட்டு அந்த மந்திரத்தை அந்த இதுலேயும் எழுதிட்டு நீங்கள் இந்த எந்திரத்தை பார்த்து கொஞ்சம் வாய் விட்டு, அதாவது மந்திரத்தை வெளியே சொல்லி நீங்கள் ஒரு 1008 முறை மந்திரம் ஜபிக்கணும். சரிங்களா? ஒரு 1008 முறை ஒரே நேரத்தில் ஜபித்தாலும் சரி, அல்லது ஒரு 3 நேரமாக பிரித்து நீங்கள் ஜபித்தாலும் சரி. சரிங்களா? இதுக்கு படையல் அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஒரு நார்மல் படையல், அதாவது என்னென்னா ஒரு வெத்தலை பாக்கு, 2 வெத்தலை, ஒரு பாக்கு, 2 பழம், கொஞ்சமாக பால் வைங்க. சரிங்களா? காய்ச்சின பால் இல்லை நாட்டு சர்க்கரை போட்டு பால் வைங்க, போதும். இல்லை அவல் பொரி கடலை வச்சுக்கலாம். சரிங்களா? இவ்வளவும் போதும். ரொம்ப நீங்கள் விமர்சையாக படையல் வைக்க வேண்டிய தேவையில்லை. இதை மட்டும் வச்சு ஒரு 1008 உரு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த எந்திரம் வரையப்பட்ட அந்த சந்தன பொடி வந்து உயிர் பெறும். உயிர் பெற்றுட்டு அப்படின்னா நீங்கள் யாருக்காக இதை பண்ணீங்களோ அவங்களுக்கு இதிலிருந்து நீங்கள் கொஞ்சமாக எடுத்து ஒரு டீ, காஃபி, ஜூஸு அல்லது சாப்பாடு இந்த மாதிரி உணவு பண்ணுறங்கள்ல நீங்கள் உங்களோட வியர்வை அல்லது அந்த அழுக்கு அல்லது எச்சில் அல்லது யூரின் அல்லது இந்திரியம், பெண்ணாக இருந்தால் தீட்டுப்படக்கூடிய அந்த இது சொல்லுவாங்கள்ல அந்த விஷயங்கள், அல்லது நீங்கள் தாய்ப்பால் முடிஞ்சு தாய்ப்பால் சேர்க்கலாம், இல்லை நீங்கள் அழுக்கு சேர்த்துக்கலாம். சரிங்களா? அல்லது முக்கியமாக ரத்தம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். யாராக இருந்தாலும் ஒரு சொட்டு ரத்தம், ஆண்களாக இருந்தால் வலது கை கட்டை விரலிருந்து ஒரு சொட்டு ரத்தம் எடுக்கணும், பெண்களாக இருந்தால் இடது கை கட்டை விரலிருந்து ஒரு சொட்டு ரத்தம் எடுக்கணும். எடுத்து நீங்கள் அந்த மருந்து கூட மிக்ஸ் பண்ணி, அதாவது கலந்து நீங்கள் அந்த மருந்தை, அந்த சந்தனப்பொடி கலந்த ரத்தம் கலந்த அந்த விஷயத்தை நீங்கள் யார் உங்களுக்கு வசமாகணுமோ அவங்களுக்கு நீங்கள் நான் சொன்ன மாதிரி காஃபி, டீ இந்த மாதிரி விஷயங்களை கலந்து கொடுக்கலாம். சரிங்களா? அப்படி கலந்து கொடுக்கும் பட்சத்தில் எந்த விதமான பாதிப்பும் அவங்களுக்கு நேராது. நீங்கள் பண்ணக்கூடிய அந்த வசியம் அப்படிங்கிற பண்ணுற காரியம் வந்து வெற்றி அடையும். சரிங்களா? இதில் எந்த விதமான ஒரு பக்க விளைவும் கிடையாது. விநாயகர் நல்லா வழிபாடு பண்ணிவிட்டு விநாயகர் சித்தி எடுத்தவங்க இதை பண்ணுங்கள். அது மாதிரி விநாயகர் வழிபாடு, விநாயகர் அனுக்கிரகம் இருக்கிறவங்களும் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த காளி கோவில், சுடலமாட சுவாமி கோவில், அப்புறம் பாண்டி முனீஸ்வர சுவாமி, அந்த மாதிரி தெய்வங்களை கோயிலில் பூஜை பண்ணக்கூடிய பூசாரிகள், ஜோதிடர்கள் இவங்களும் இதை பண்ணலாம். ஆனால் இதை பண்ணக்கூடிய நாட்களில் நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கணும். எந்த விதமான அசைவம் ஒன்றிருக்கக்கூடாது. நீங்கள் வெந்நீர் ஆடை நீங்கள் உடுத்திக்கலாம். வெள்ளை கலர் பட்டு வேஷ்டி இல்லை அந்த மாதிரி நீங்கள் உடுத்திக்கலாம். பெண்களாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் உங்களுக்கு தெய்வ பூஜை பண்ணும்போது நீங்கள் எந்த உடை உடுத்தீங்களோ அதை நீங்கள் உடுத்திக்கலாம். தீட்டு இருக்கக்கூடாது, சரிங்களா? புரியும்னு நினைக்கிறேன். பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் தீட்டு இருக்கக்கூடாது. நல்லா குளிச்சுட்டு சுத்தபத்தமாக வந்து நீங்கள் இந்த முறையை பண்ணும் பட்சத்தில் ஒரு 9லேருந்து 21 நாளுக்குள்ளே இந்த கட்டாயம் இது வந்து வேலை செய்யும், சரிங்களா? இது அனுபவ பிரயோக முறை. இதனை எப்படி செய்யணும், எப்படி அதை பிரயோகம் பண்ணணும் அப்படிங்கிற முழு விளக்கம் நான் கொடுத்துருக்கேன். நம்மளுடைய Mayanakali Manthirigam யூடியூப் சேனலை வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் மேலும் தொடர்ந்து வீடியோக்கள் நாங்கள் போடுறதுக்கு முயற்சி பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.